இந்த அமுரித்தாரணை என்று ஒரு ஐந்து திருமந்திரங்களில இந்த விந்து ஜெயத்துக்கு பின்னால் வைத்து பேசுகிறார். அமரி அப்படின்னு சொன்னா மரித்தலை நீக்குவதுன்னு அர்த்தம். மரி அப்படின்னா மரித்தல், இறந்து போறது. அமரின்னு சொன்னா அதை நீக்குவதுன்னு அர்த்தம். ஆகவே மரித்தலை நீக்கக்கூடிய ஒன்று அது என்னவாக இருக்கும்? அமிர்தமாக இருக்கும். அமிர்தத்துக்கு தான் என்ன கிடையாது? சாவா மருந்து என்று பெயர். அப்போ இறப்பை நீக்கக்கூடியது அமிர்தம். அந்த சொல்லை விளக்குகின்ற வகையிலே வேறு ஒரு வகையாக அமுரித்தாரணை என்று நம்முடைய திருமூலர் பேசுகிறார். இந்த அமுரித்தாரணைங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, சிறுநீரில் உள்ள ஒரு மருந்து பொருள். சிறுநீரில் உள்ள ஒரு மருந்து பொருள். ஆனா சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா சிறுநீரே என்று சொல்லுபவரும் உண்டு. அதனால சிறுநீரை குடிக்கிறது சிறந்தது என்று சில பேர் அப்படியும் பழகி இருக்கிறாங்க. ஆனா திருமூலர் தெளிவா சொல்றார், சிறுநீரில் இருக்கக்கூடிய கலந்திருக்கக்கூடிய ஒரு மருந்து பொருள் தான். ஆனா அந்த மருந்து பொருள் தானாகவே பிரிந்து என்னவாகும்னு சொன்னா இந்த உயிரோடு உணர்வோடு ஒன்றி ஒன்ற வேண்டும் என்று பேசுகிறார். ஆகவே திருநீ சிறுநீரை குடிச்சுத்தான் இறப்பை தவிர்த்து கொள்ளணுங்கிறதெல்லாம் தவறான ஒரு கருத்து என்று பேசுகிறார். மருத்துவ முறையிலிருந்து கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த சிறுநீரிலிருந்து அமுரியை பிரித்தெடுக்கிறதுக்கான அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் கண்டறிந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா என்னன்னா முழுமையாக அதை செயல்படுத்த முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அது வந்து இறையியலோடு ஒன்றி செல்லுபவர்களுக்குத்தான் அது சாத்தியமே தவிர உலகியலோடு ஒன்றி இருப்பவர்களுக்கு அது என்ன கிடையாது, சாத்தியம் கிடையாது. அந்த செய்தியை சொல்லுகின்ற வகையில இங்க ஒரு ஐந்து திருமந்திரத்தை சொல்றார். உடலில் கிடந்த உறுதி குடிநீர், கடலில் சிறுகிணற்று ஏற்றமிட்டால் ஒக்கும், உடலில் ஒரு வழி ஒன்று ஒன்றுக்கு இறைக்கில் நடலைப்படாது உயிர் நாட்டலுமாமி என்று பேசுகிறார். உடம்பிலே இயல்பாகவே பொருந்தி இருக்கக்கூடிய இயல்பாகவே பொருந்தி இருக்கக்கூடிய உறுதி குடிநீர், ஆற்றல் மிக்க குடிக்க தகுந்த நீர். அது எப்படின்னு சொன்னா, கடலில் சிறு கிணற்று ஏற்றமிட்டால் ஒக்கும் இல்லையா? கடல்ல சிறு கிணறுக்கு இடப்படுகின்ற ஏற்றத்தை இட்டு இறைத்துக் கொள்வது ஒக்கும் என்று சொல்றார். கிணத்துல ஏத்தம் போட்டு இறைச்சிடலாம், கடல்ல ஏத்தம் போட்டு இறைக்க முடியுமா?
அப்படின்னு ஒரு ஓமை சொல்றார். கடலிலே கிணற்றில் ஏற்றம் போட்டு இறைப்பது போன்றது என்று சொல்றார். அப்படி மிகுதியாக வெளியே போகின்ற அந்த சிறுநீரில் கொஞ்சம் சிறிதளவு இந்த அமிர்தாரணை இருக்கிறது. அதை பிரித்தெடுக்கக்கூடிய வழி இருக்கிறதே, அந்த அந்த வழி அறிந்தால் அது உடம்புக்குள்ளாகவே அப்படியே இருந்துவிடும், சிறுநீரில் கலந்து போகாது, சிறுநீரில் கலந்து போகாது என்று திருமூலர் பேசுறார். உடலில் ஒரு வழி ஒன்றுக்கு இறைக்கில் நடலைப்படாது உயிர் நாட்டலுமாவே. இல்ல, அப்படி அந்த சிறுநீர் வழியாக அது வெளியே ஏறாமல் அந்த உடலுக்கே ஆகுமாறு பாய்ச்சினால் உயிர் துன்பப்படாது, நெடுங்காலம் நிற்கும்படி நிறுத்தல் கூடும் என்று பேசுகிறார். தெளிவரும் இந்த சிவநீர் பருகில் ஒளிதரும் ஓராண்டில் ஊனம் ஒன்றில்லை, வலியுறும் எட்டில் மனமும் ஒடுங்கும், களிதரும் காயும் கனகமதாமே என்று பேசுகிறார். இல்லையா? அப்போ உடம்புக்குள்ளா உடம்பிலிருந்து அந்த சிறுநீர் வெளியேறுவதற்கு முன்பாகவே அது வேறு ஒரு வழியால் அந்த உடலுக்குள்ளாகவே புகும்படி செய்கின்ற ஆற்றல் பெற்றுவிட்டால் இந்த உடம்பு நெடுங்காலம் இருக்கும் என்று சொல்லுகிறார் இல்லையா? அப்படி இருக்கின்ற அந்த நிலையில தெளிவரும் இந்த சிவநீர் பெருகில் யோக முறையில என்ன செய்யணும் சொன்னா அந்த சிவநீரை வடித்தெடுக்க வேண்டும். இங்க சிவநீர் என்று சொல்லுவது அமிர்தாரணைய, இதனால இதுக்கு சிவநீர் என்று சொல்லுகிறார். ஒளி தரும் ஓராண்டில் ஊனம் ஒன்றில்லை. அப்படி அந்த அமுரியை பருகினால் ஓராண்டு காலத்துல அறிவு மிக விளக்கம் பெறும், வலியுறும் எட்டில் மனமும் ஒடுங்கும். உடலுக்கு உள்ள நோய்கள், அந்த இளைப்பு முதலான அந்த நோய்களிலிருந்து குறையெல்லாம் நீங்கும். இப்ப எட்டு ஆண்டுல என்ன ஆகும் சொன்னா வலிமை தரக்கூடியதாக இருக்கும் என்று பேசுகிறார். மனம் ஒருமுகப்படும், மனம் ஒருமுகப்படும். அதனால என்ன ஏற்படும் சொன்னா இன்பம் தோன்றும். உடம்பு எப்படி இருக்குன்னா கனகமது ஆமே என்று பேசுகிறார். பொன் போல அழகு பெற்று விளங்கும், பொன் போல் அழகு பெற்று விளங்கும் என்று பேசுகிறார். அப்ப அமிர்தாரணையினுடைய பயன்கள் என்னென்ன பயனு என்று சொன்னால், உடம்பு உறுதியாக இருக்கும். அழிவு அறிவானது தெளிவு பெறும். அது மட்டுமல்லாம ஒரு விதமான அமைதியான இன்பத்தை இந்த உயிர் அனுபவிக்கும். நிறைவாக இந்த உடம்பு பொன் போல மிளிர்ந்து கொண்டிருக்கும் என்று பேசுகிறார். அதுக்கடுத்து நூறும் மிளகும் நுகரும் அச்சிவத்தின் நீர் மாறும் இதற்கு மருந்தில்லை மாந்தர்கள் தேறி இதனை தெளி உச்சிக்கு அப்பிடின் மாறும் இதற்கு மறுமயிராமே என்று பேசுகிறார். யோகியர்களே, நீவீர் நூறும், நூறும்னா பொடியாக்குறதுன்னு அர்த்தம். என்ன மிளகு பொடி, நூறு மிளகு அப்படின்னு சொன்னா மிளகு தூள். பொடி செய்த மிளகை உண்ணுங்கள், பொடி செய்த மிளகை உண்ணுங்கள். அப்படி உண்ணினால் சிறுநீர் சிவநீராக மாறும். சிறுநீர் என்ன நீராக மாறும்? சிவநீராக மாறும். பல முறை நாம் பேசியிருக்கிறோம். மிளகுக்கு அந்த ஆற்றல் உண்டு, மிளகுக்கு அந்த ஆற்றல் உண்டு. காலையில எழுந்த உடனே ஒரு அஞ்சு மிளகு எடுத்து வெறும் வயிற்றுல அஞ்சு எழுத்து சொல்லி ஒரு டம்ளர் தண்ணி குடிங்கன்னு சொல்லியிருக்கிறேன், பல முறை சொல்லியிருக்கிறேன். இல்ல, வெறும் வயிற்றுல அஞ்சு மிளகு எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் குடிங்க. மெல் அது மெல்லாலும் நல்லது தான். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அது ரொம்ப பொங்கல்ல போட்டாலே எடுத்து வச்சிடுறோம், கல் பொறிக்க வைக்கிற மாதிரி இல்லையா? அப்படிதானே பொங்கலை சாப்பிட்றோம். அப்புறம் நீங்க வாயில போட்டு மெல்ல போட்டாதானே தாராளமா செய்யலாம். சார் அது காரமா இருக்கும், என்னால மெல்ல முடியலங்கிறவங்களுக்கெல்லாம் அப்படியே விழுங்குங்கன்னு சொல்றேன். அப்படி விழுங்கினாலே அது என்ன ஆகுன்னா வெடிக்கும், உள்ள போய் இரைப்பைக்குள்ள வெடிக்கும். என்ன உள்ள இருக்கக்கூடிய நச்செல்லாம் வெளியேற்றும், உள்ளே இருக்கக்கூடிய நச்சுகளை எல்லாம் வெளியேற்றும். இதை நான் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எத்தனை பேர் பின்பற்றுறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி திருமூலர் என்ன சொல்றாரு, மிளகு தூளை, மிளகு பொடி இருக்கு இல்லையா, அந்த மிளகு பொடியை நாம எடுத்துக்கணும்ன்றாரு, உண்ணுங்கன்றாரு. அதுவும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்ன்ற சில பேர். அதனால நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, மிளகுத்தூள் எடுத்துக்கங்க, ஒரு சிட்டிகை, எது ஒரே ஒரு சிட்டிகை. சிட்டிகை என்ன என்ன பெருவிரலோடு எந்த விரல் சேர்ந்தாலும் சிட்டிகை தான். பெருவிரலோடு எந்த விரல் எடுத்தாலும் சிட்டிகை தான். எடுத்து இந்த இந்த கையில புரியுதா வச்சிட்டு ஒரு ரெண்டு சொட்டு தேனை விட்டுடுங்க இல்லையா? அந்த தேனில் அந்த மிளகுத்தூளை குழைச்சிட்டு நாக்கால நக்குங்க.
எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, புரியுதா? குறைந்தது ஒரு மூணு வேளை, அதிகபட்சம் ஒரு அஞ்சு வேளை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன நீங்க இதை பண்ணி பாருங்க, உடம்புல ஒரு புத்துணர்ச்சி வரும். இதெல்லாம் எப்படி சொல்றேன்னா அனுபவிச்சு சொல்றேன், இதெல்லாம் அனுபவித்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? ஆகவே இது எல்லாம் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகளை, கழிவுகளை வெளியேற்றுவது, கழிவுகளை வெளியேற்றுவது. இப்ப திருமூலர் தெளிவா சொல்றார், மிளகு பொடியை நீங்கள் உண்ண உண்ண, மிளகுத்தூளை எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள அதனுடைய விளைவாக அந்த சிறுநீரில் இருக்கக்கூடிய அமுரி இருக்கு இல்லையா, அந்த அமுரி உள்ளவே நிற்கும், வெறும் நீர் தான் வெளியே போகும். வெறும் நீர் தான் என்னாகும், வெளியே போகும். அப்போ அந்த சிவநீராக இருக்கக்கூடிய அமுரி உடம்புக்குள்ள ஆற்றலாக மாறும், உடம்புக்குள் ஆற்றலாக மாறும். மாறும் இதற்கு மருந்தில்லை இல்லையா? சிவநீராக மாறுவதற்கு, சிறுநீர் சிவநீராக மாறுவதற்கு மருந்து எதுன்னு சொன்னா இதுதான். என்னது? மிளகு தூள் தான், மிளகு தூள் தான். அப்படியே எடுத்துக்கொள்ளுகின்ற முடியும்னு சொன்னா தாராளமா ஒரு சிட்டிக்கு எடுத்து போட்டுங்க வாயில, ஒரு ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு சிட்டிகை போடுங்க. சில பேர் சார் மிளகு ரொம்ப சூடை போகுமே சார் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, அப்படி ஒரு பயம் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா தேனில குழைச்சி சாப்பிடுங்க, என்ன ஆகாது, சூடு ஆகாது. இது நாம் சிவநீரா மாறுதோ இல்லையோ, சிறுநீர் சிவநீரா மாறுதோ இல்லையோ, குறைந்தபட்சம் உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வெளியேறும், நச்செல்லாம் வெளியேறும். அதுதான் உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கு அது ஒரு வழி. இங்க சொல்றாரு நூறு அப்படின்னா பொடி செய்த மிளகு நுகரும் இல்லையா? அப்ப மிளகு பொடியை நீங்கள் உண்ணுங்கள். சிவத்தி நீர் மாறும் இதற்கு மருந்தில்லை. சிறுநீர் சிவநீராக மாறுவதற்கு இதைவிட வேறு மருந்து இல்லை. மாந்தர்கள் இல்லையா, மனிதர்களே, தேறி இதனை தெளி உச்சிக்கு அப்பிடின், இதை நீங்க உச்சிக்கு போட்டு அப்பினீர்கள் சொன்னா அந்த மிளகு பொடியை சந்தனம் போல இழைச்சி நம்முடைய உச்சியில வைத்து ஒரு துணியை போட்டு கட்டி வச்சோன்னு சொன்னா நரைச்சு போன முடியெல்லாம் என்ன ஆகும், கருப்பா மாறி போயிடுமா. மாறும் இதற்கு மறுமயிராமே என்று பேசுகிறார். ஒன்னும் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கல, ஆனா திருமூலர் சொல்றார், திருமூலர் சொல்றார், புரியுதா? ஆகவே மிளகு பொடியின் ஆற்றலை தெரிந்து அறிவிற்கு நிலைக்களமாக இருக்கின்ற தெளி உச்சி, அறிவிற்கு நிலைக்களமாக இருக்கின்ற அந்த உச்சியில் அதனை அப்பினாலும், அதனை அப்பினாலும், சார் உள்ள சாப்பிட்றதுக்கு எனக்கு முடியல சார், பரவாயில்ல உச்சியில வச்சுக்கோ. அப்பவும் என்ன ஆகும்னு சொன்னா சிறுநீர் சிவநீராக மாறும். அது மட்டும் இல்லை இல்லையா, தலை நர நரைச்சி போயிருந்தாலும் கருப்பாக மாறும் என்று சொல்றார். நரையும் மாறும் என்று பேசுகிறார் இல்லையா. அப்போ அமிரித்தாரணை, இந்த சிறுநீரில் இருக்கக்கூடிய அமிரித்தாரணையை பிரித்தெடுப்பதற்குரிய வழியை சொல்லுகிறார். கரையருகே நின்ற காணல் உவரி வரைவரை என்பர் மதியிலா மாந்தர் நிறை நுரைத்திரை நீக்கி நுகர வல்லார்க்கு நரைதிரை மாறும் நமனங்கு நமனும் அங்கு இல்லையே என்று பேசுகிறார். அதாவது உண்ணத்தகுவதாக இருக்கக்கூடியதையும் தகாததையும் அறிய மாட்டாத சிலர் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது என்று இதை இனம் பிரித்து அறிந்து கொள்ளாத சிலர் தம் வழி நிற்பவரை கரை அருகே நின்ற காணல் உவரி, இந்த கடற்கரையின் அருகில் காணலிலே உள்ள உப்பங்கழியின் நீரை அப்படியே முகந்து உண்ணுமாறு பணிப்பர் இல்லையா? ஆனால் அந்த நீரை எப்படி உரு பருகணும் அப்படின்னு சொன்னா நுரைத்திரை நீக்கி, நுரைத்திரை நீக்கி அந்த நீரில் இருக்கக்கூடிய நுரையையும் அழுக்குகளையும் நீக்கி, அதாவது வடிகட்டி உண்ணுபவர்களுக்குத்தான் பயன் உள்ளது. அதுபோலத்தான் இந்த அமிர்தாரணை என்பதை எப்படி உள்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து உண்ணுபவர்களுக்கு பயன் உள்ளது என்று பேசுகிறார். அப்படி உண்ணுபவர்களுக்கு நரைத்திரை மாறும் நமனும் அங்கில்லையே என்று பேசுகிறார். அதற்கு அடுத்த பாட்டு போலிப்பாடல் இடைச்செருகல். அதற்கு அடுத்ததாக வீர மருந்தென்றும் விண்ணோர் மருந்தென்றும் நாரி மருந்தென்றும் நந்தி அருள் செய்தான். ஆதி மருந்தென்று அறிவார் அகலிடம் சோதி மருந்திது சொல்ல ஒண்ணாதே என்று பேசுகிறார். அப்படி அமுரியை வீரத்தை தரும் மருந்து என்றும், தேவர்கள் உண்ணுகின்ற அமுதம் என்றும், மகளிரோடு மெலிவதற்கு மெலிவின்றி கூடுதற்குரிய மருந்து என்றும், நாரி மருந்து மகளிரோடு மெலிவு இன்றி கூடுதற்குரிய மருந்து என்றும் எங்கள் நந்தியம் பெருமான் அருளி செய்திருக்கின்றார். ஆதி மருந்து என்று அறிவார் அகலிடம் சோதி மருந்து இது சொல்ல ஒண்ணாதே என்று பேசுகிறார். இது இறைவனே மக மக்களுக்கு படைத்து கொடுத்த இயற்கையான மருந்து என்று குருமொழியால் அறிகின்றவர்கள் இதன் பயனை கண்கூடாக, சோதி மருந்துன்னா கண்கூடாக காணும் மருந்து இது. இதன் பெருமை இதன் பெருமையை பொதுமக்களுக்கு சொல்லக்கூடாது, பொதுமக்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். சொல்ல ஒண்ணாதே. ஏன் சார் சொல்லக்கூடாது? நல்லது தானே சார் அப்படின்னு சொன்னா, பொதுமக்களுக்கு சொன்னா என்ன ஆகும்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நடக்கும்னு திருமூலர் சொல்றார். சிறுநீர்ல இந்த மருந்து இருக்குதுன்னு சொல்லதுனால தான் சிறுநீரை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனா அதை எப்படி சிவநீராக மாற்றி எடுத்துக்கொள்ளணுங்கிறத உணர்வு அவங்களுக்கு வராது இல்லையா? அதனால சொல்லாதுங்கிறார். பொதுமக்களுக்கு ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, இதை பெரும் முறை அறியாமல் சிறுநீரையே உண்பவராக மாறிவிடுவார். ஆகவே அமுரித்தாரண அமுரி என்கிற இந்த மருந்து இருக்கிறதே, இது சிறுநீரில் இருக்கக்கூடியது தான். அது உள்முகமாக மாறணும்னு சொன்னா உடம்புக்குள்ளவே தங்கிவிடும், சிறுநீர் மட்டும் வெளியேறும். அப்ப எப்ப சார் அந்த அமுரி உள்ளேவே நிற்கும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு வழி மிளகு பொடி எடுத்துக்கொள்வது தான். அதற்கு வழி என்னது? மிளகு பொடி எடுத்துக்கொள்வது தான். ஆக மிளகு பொடி எடுத்துக்கொண்டு அமுரி உள்ளே நிற்குதோ இல்லையோ, உடம்புல இருக்கிற நச்செல்லாம் கழிந்து போகும். அதனால இன்றைக்கு திருமந்திரத்தை கேட்டதனுடைய பயனாக இன்றிலிருந்து, என்னிலிருந்து, நாளையிலிருந்து இல்லை, இன்றிலிருந்து வீட்டுக்கு போனதுமே இல்லையா, அஞ்சரை டப்பாவில் இருக்கக்கூடிய மிளகை எடுத்து இல்லையா மிக்சியில் போட்டு பொடியாக்கி மிக்சியில் போட்டு பொடியாக்கி போகும்போதே தேன் வாங்கிட்டு போயிடுங்க. புரியுதா? தினமும் ஒரு ஒரு சிட்டிக்கை எப்போ நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்ன அதை நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அதனால சொல்கிறேன். எது ரசம்? ஆ, அதில் போடுறோம். அது முழுமையான ஆற்றல் கிடைக்காத காரணம் என்ன சொன்னா, புளிப்பு சேர்ந்ததுன்னு சொன்னா மருந்து வேலை செய்யாது. எதனோடவும் எது சேர்ந்தா மருந்து வேலை செய்யாது? புளிப்போடு சேர்ந்தா மருந்து வேலை செய்யாது. அதனால மிளகு ரசமே வச்சா கூட நாம் அது கூட என்ன சேர்த்துடுறோம்? புளியை சேர்க்கறதுனால அதனுடைய மருத்துவ குணம் முழுமையாக நமக்கு வர்றதில்லை. அதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. புரியுதா? ஆனா கூடுமான வரையில நாம என்ன செய்யணும்னு சொன்னா புளிப்பு குறைச்சிக்கணும். புளிய குறைச்சிக்கிட்டோம். குறைச்சிக்கிட்டோம்னா இந்த மருந்து கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்யும். எல்லாத்துக்கும் எளிது. நீங்க சார் இதுதான் சார் ரொம்ப கஷ்டம், பொடி பண்ணணும், அதுக்கப்புறம் தேனை வாங்கணும், எல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரே வழி, காலையில் எழுந்தீங்களா, அதாவது நீங்க பல்லு தேய்க்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருந்தா கூட பரவாயில்ல, இல்ல வாயை கொப்பளிச்சுட்டு வாயை கொப்பளிச்சுட்டு வெறும் வயிற்றுலயே அஞ்சு மிளகு போடுங்க.
வெறும் வயிற்றுலயே அஞ்சு மிளகு. இது ஒரு நாளைக்கு இல்லை, தினமும் போடணும், தினமும் போடணும். உங்களுக்கு ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், ஒரு வாரத்திலேயே வித்தியாசம் தெரியும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது இந்த தந்திரத்தினுடைய நிறைவு அத்தியாயம் சந்திர யோகம். நிறைவு அத்தியாயம் சந்திர யோகம். இப்போ யோகங்களிலேயே சிறந்தது என்று கேசரி யோகத்தை சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னு சொன்னா பரியங்க யோகத்தை பேசுறாரு, பரியங்க யோகத்தை பேசுறாரு. இப்போ இந்த ஆறு ஆதாரங்களையும் கடந்து ஏழாம் தானமாக இருக்கக்கூடிய சகசராரம், இந்த இடத்துக்கு பேரு என்னன்னு சொன்னா சந்திர மண்டலம்னு பேரு. என்ன மண்டலம்? சந்திர.